Nifty நூறு கம்பெனிகளுடைய பங்கு, அதை விலையை அது குறிக்கிறது. சென்செக்ஸ் ஐம்பது கம்பெனிகளுடைய பங்கு, அதை வைத்தே இந்திய கம்பெனி உலகத்தையே மதிப்பிடக்கூடாது. யாரோ பணம் பண்ணுறாங்க, யாரோ பணம் இழக்கிறாங்க, அது தெரியுது. ஏன்னா அது ஜீரோ சம் கேம். ஒரு ஒருத்தருக்கு லாபம் என்றால் இன்னொருத்தருக்கு இழப்பு தான். யாரோ பணம் பண்ணுறாங்க, யாரோ பணத்தை இழக்கிறாங்க. இது இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்குல நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இதில் தொடர்பே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. இதை போய் நீங்கள் எட்டு காலம்தான் இருக்குது, எட்டு காலம் தலைப்பு போடுறீங்க. எட்டு காலம் பத்திரிகையில் பன்னிரெண்டு காலம் தலைப்பு போட்டு போட போட முடிச்சா போடுவீங்க போல இருக்கு.
சார், மற்ற செய்தி நிறுவனங்கள்ல பாஜக சார்ந்த ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. சத்தியம் தொலைக்காட்சி வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவா, அதாவது காங்கிரஸ் வந்து பிஜேபி பெரும்பான்மை வாங்காதுன்ட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க.
நீங்கள் சொல்கிறது புரியல எனக்கு, என்ன சொல்கிறீங்க
மற்ற செய்தி நிறுவனங்கள்ல பாஜக வந்து முந்நூறு இடத்துக்கு மேல வந்து சீட்டு வாங்கும்னு சொல்லியிருந்தாங்க. சத்தியம் தொலைக்காட்சி வந்து பிஜேபி வந்து பெரும்பான்மை வாங்காதுன்ட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க.
தெரியலையா, நான் பார்க்கல, தெரியாது.
இன்னைக்கு என்டிஏ கூட்டத்துல அரசியல் சாசன புத்தகத்தை வணங்கி பிரதமர் நரேந்திர மோடி அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு. இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? அவரோட செயல்பாடு எப்படி? அரசியல் சாசன புத்தகத்தை வணங்குறாரு.
கும்பிட்டுருக்காரு. அரசியல் சாசனம் நான் பார்த்தேன். அதை அரசியல் சாசனத்தை வணங்குவதை நான் வரவேற்கிறேன். அரசியல் சாசனத்தை வணங்கிவிட்டு அரசியல் சாசனத்தை குலைக்காமல், குலைக்க விடாமல் இந்திய மக்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி நாற்பது இடங்களை தந்திருக்கிறார். இது மக்களுடைய தற்காப்பு செயல், செல்ஃப் டிஃபென்ஸ். தங்களுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் இருநூத்தி நாற்பது இடங்களை இந்தியா கூட்டணிக்கு தந்திருக்கிறார்கள். அதனால் இனிமே அரசியல் சாசனத்தை வணங்காமல் என்ன செய்கிறது? வணங்கும் போது என்ன மனசுக்குள்ள நினைச்சாருன்னு அவரை தான் சொல்லணும்.
பாஜகவின் மீது முக்கியமா வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டுல ஒண்ணு, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து மதங்களை வைத்து மக்களை வந்து பிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப மோடி அலைங்கிறது நம்ம அவ்வளவு பார்க்க முடியல. அதே நேரம் வந்து சிங்கிள் மெஜாரிட்டியும் கிடையாது. இது மாதிரியான விஷயங்கள் வருங்காலத்துல குறையும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு பயப்படுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியலையே. திரு மோடி அவர்கள் அவரை அவருடைய உளவியல் மனநிலையெல்லாம் நான் ஆராயக்கூடிய அளவுக்கு நான் அந்த துறையில் ஒன்றும் நிபுணர் அல்ல. ஆனால் அவருடைய கடந்த கால ஆட்சி, குஜராத்தில் இந்தியாவில் ஆட்சி என்பது அவர் தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு சாதிக்கிறவர். அதாவது ஒன்று சொல்கிறேன், மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலாக மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் நடைபெறுகிறது. பல நூறு பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ நாற்பதனாயிரம் சொல்கிறாங்க, எழுபதனாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் உள்நாட்டு அகதிகளாக அகதிகள் முகாமில் இருக்காங்க. அவர்களுக்கு இருக்க இடம் கிடையாது, போதுமான உணவு கிடையாது, சுகாதார வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. குழந்தைகள் பிறக்கிறாங்க, இறக்குறாங்க. அதாவது ஒரு இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நாகரிக நாட்டில் இது மிகப்பெரிய களங்கம், மிகப்பெரிய களங்கம். இந்த களங்கத்தை துடைப்பதற்கு, ஏற்பட்ட தவறுகளுக்கு வருத்தம் தெரிவிப்பதற்கு, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு இத்தனை முறை எல்லா மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதமர் மணிப்பூருக்கு ஒரு முறை கூட போகலையே. அங்கே ஒரு மோசமான அரசு நடைபெறுகிறது. அந்த அரசு அமைச்சர்களெல்லாம் அவர்கள் வீடை தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் கூட போக முடியாது.